பாகிஸ்தானியர்களுக்கு இந்தியா வழங்கிய அனைத்து விசாக்களும் ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி முதல் ரத்து செய்யப்படுவதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீர் பஹல்காம் பகுதியில் உள்ள பைசரன் பள்ளத்தாக்கில் சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் இரண்டு வெளிநாட்டவர் உட்பட இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டனர். இந்த பயங்கரவாத தாக்குதல் நாடு முழுவதும் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை அடுத்து பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன. இதன் தொடர்ச்சியாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. பாதுகாப்புக்கான அமைச்சரவை குழு எடுத்த முடிவுகளின்படி பாகிஸ்தானியர்களுக்கான விசா சேவைகள் உடனடியாக நிறுத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானியர்களுக்கு இந்தியா வழங்கிய அனைத்து விசாக்களும் ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி முதல் ரத்து செய்யப்படுகிறது. பாகிஸ்தானியர்களுக்கு வழங்கப்பட்ட மருத்துவ விசாக்கள் வருகிற ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை மட்டுமே செல்லுபடியாகும். விசா காலாவதியாகும் முன்பாக அனைத்து பாகிஸ்தானியர்களும் இந்தியாவை விட்டு வெளியேற வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல இந்தியர்கள் பாகிஸ்தானுக்கு பயணம் செய்வதை தவிர்க்குமாறும் மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. தற்போது பாகிஸ்தானில் உள்ள இந்தியர்களும் விரைவில் இந்தியா திரும்ப வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சகம் தனது அறிக்கையில் கூறியுள்ளது. இந்நிலையில் பஞ்சாப் அட்டாரி எல்லை நேற்று மூடப்பட்டது. இரண்டு பக்க வாயில்களும் அடைக்கப்பட்டன.